வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் ஒரு அவசர செய்தியை சொல்லி இப்பொழுது அனுப்பியிருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் சொன்ன இந்த விஷயத்தை நீ ஒரு முறையாவது கேட்டுவிடு. இல்லை என்றால் உனக்கு ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. என் தங்கமே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் குலதெய்வமானது நம்மிடத்தில் பேச நினைக்கின்றது என்றால் நிச்சயமாக அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உனக்கு மேலும் துன்பங்களை தருவதற்கு தயாராக இருக்கலாம். அதனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக உன் குலதெய்வமானது உன்னிடத்தில் வந்து பேசாமல் இந்த சிங்காரவேலன் என் மூலமாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறது என்றால் இந்த சிங்காரவேலனின் உதவியும் இப்பொழுது உனக்கு தேவைப்படுகிறது என்று அர்த்தம். இந்த சிங்காரவேலனின் உதவியையும் நீ நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை பெறப்போகின்றாய் என்று அர்த்தம். உன்னை தேடி வருகின்ற ஒரு பேராபத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றாய் என்று அர்த்தம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சற்று கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். சிங்காரவேலன் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு நிச்சயமாக உறுதியாக தந்து கொண்டிருக்கும். சிங்காரவேலன் முன் நின்று விட்டேனானால் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும். இதனை புரிந்து கொண்ட உன்னுடைய குலதெய்வமானது இப்பொழுது ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை என் தங்கம் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்முடைய குலதெய்வம் எப்பொழுதுமே உன் மீது அக்கறை கொண்டு உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்ற நேரத்தில் அவர்களினுடைய வார்த்தைகளுக்கும் நீ மதிப்பு கொடுத்து சரியாக நடந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் வருகின்ற வல்வினைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
பல இன்னல்களை தாண்டி உனக்கு சில சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டி காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் முக்கியமாக உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த கஷ்டங்களை எல்லாம் என் தங்கம் நீ யோசித்து, இந்த துன்பங்களை எல்லாம் என் தங்கம் நீ யோசித்து நீ கலங்கக்கூடாது. ஏனென்றால் உனக்கும் நல்லதொரு எதிர்காலம் இருக்கின்றது, உனக்கும் நல்லதொரு வாழ்க்கை இருக்கின்றது. நீ இத்தோடு எல்லா விஷயங்களையும் விட்டுவிட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் பல என்னவென்று உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கத்திற்கு இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக நல்லபடியான மாற்றத்தை தந்துவிட்டது என்றால் நீ தப்பித்துக் கொள்வாய் அல்லவா? அதனால்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களில் உன்னுடைய கவனம் வேறு விதமாக இருக்கிறது. நமக்கு எதுவும் நடந்து விடாது என்பது போன்று உன்னுடைய கவனங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்ள முடியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குலதெய்வம் என்ன சொல்கிறது தெரியுமா? உன்னை சுற்றி சில போலியான மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகின்றார்கள் என்றும், வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள் என்றும் உன் குலதெய்வம் சொல்கிறது. ஆனால் நீயோ இந்த மனிதர்களினுடைய தேவையில்லாத வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டும் இந்த மனிதர்களினுடைய தேவையில்லாத சிந்தனைகளுக்குள் சிக்கிக் கொண்டும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்று உன்னுடைய குலதெய்வம் சொல்கின்றது. உன் குலதெய்வம் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மைதானே என் தங்கமே? எந்தெந்த விஷயங்கள் எல்லாமோ நம்மை சுற்றி நடந்த பொழுதிலும் கூட நீ எந்த விஷயத்தையும் இதுவரையிலும் பெரிதாக கண்டு கொண்டது கிடையாது. ஆனால் சில காலமாக என்னவோ தெரியவில்லை, உன்னுடைய மனதில் எந்த ஒரு விஷயத்தையுமே தவறாகத்தான் யோசித்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் தவறாக எண்ணிக்கொண்டு உன்னுடைய நன்மைகளை எல்லாம் அங்கே தொலைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வெற்றியை கூட நீ பெற முடியாமல் தவித்து நிற்கின்றாய் என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருவதையெல்லாம் உன் குலதெய்வம் கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலையில் நீ ஒரு சில தவறுகளை செய்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ பெறாமல் நிற்கும் பொழுது உன் தெய்வம் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவது நியாயம்தானே? அதனால் எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே.
உனக்கு வரக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் என்றும் என்றென்றும் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன் என்பது நிச்சயமாக உனக்கு நல்லபடியான புரிதலுக்குள் வந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக என் தங்கம் உன்னை நல்லபடியாக வாழ வைத்துவிடும் என்பதனை என் தங்கம் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? சிங்காரவேலன் இருந்து உனக்கு ஒரு வெற்றியை உறுதி செய்ய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் அந்த வெற்றியை உன்னோடு பங்கெடுத்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்று உணர்ந்து என் தங்கம் படுகின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்துவிட வேண்டும். தேவையற்ற எண்ணங்களோ தேவையற்ற சிந்தனைகளோ இதுவரையிலும் உனக்குள் இருந்தது போதும். இனி எதையும் தொலைத்துவிடக் கூடாது. உன்னை தேடி வருவது எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தத்தான் வந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும். உன் குலதெய்வம் உனக்கு துணையாக நிற்கின்றது என்பதனை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தீய மனிதர்களினுடைய பிடியிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்து கொள்ள வேண்டும் என்று உன் குலதெய்வம் சொல்கின்றது. ஒரு சிலரினுடைய பார்வைகள் உன் மீது தவறாக விழுந்து கொண்டிருப்பதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். உன்னுடைய குலதெய்வமானது எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரியப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று உணர்த்தி உன்னை தேடி வருவதை எல்லாம் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்கம் எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். நீ எப்பொழுதும் இந்த சிங்கார வேலனை தேடி வருவதனால் முருகன் என் மூலமாக இந்த விஷயத்தை இன்று உனக்கு சொல்ல வேண்டும் என்று அவர்கள் எண்ணி விட்டார்கள். அதனால் தான் இன்று நான் உன்னிடம் வந்து இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் சொல்லவில்லை என்றாலுமே இந்த சிங்காரவேலன் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று கண்டுபிடித்து உன் வாழ்க்கையில் அழித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதும் உன் குலதெய்வம் உனக்காக வருகிறது என்பதனையும் எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்துவிடக் கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் இனி இந்த தெய்வத்தினுடைய அருளால் தவிடு பொடியாக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு சந்தோஷம் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் முருகன் உன்னை மீட்டெடுக்க வருகின்றேன். இந்த சிங்காரவேலன் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை உனக்கு கொடுக்க வருகின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் முருகன் நான் வருகின்றேன். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் குலதெய்வமும் என்றும் உனக்கு துணையாக நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வங்களின் அருளால் இந்த வாழ்க்கையில் மீண்டும் பல சந்தோஷங்களை நீ பெற வேண்டிய காரணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாமுமாக உன் வழி நடத்த உன் குலதெய்வம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ மறக்காதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.